கவர்னர் மாளிகை திருக்குறள் சர்ச்சை. கவர்னர் மாளிகையில் ஒரு விழா வச்சுருக்காங்க. அதுக்கு இன்விடேஷன் அழைப்புதல் போட்டிருக்காங்க. அதில் ஒரு திருக்குறள் போட்டிருக்காங்க. அந்த கு அப்படி ஒரு குறளே வந்து திரு இதில் திருக்குறளில் இல்லை. உடனே இந்த கூட்டம் முடிச்சுக்கிட்டான். இவன் தானே அந்த கவர்னர்னாலே அப்படியே கண்ணில் விளக்கணை விட்டுட்டு பார்ப்பான். பார்த்துட்டு சொன்னான், ஆ திரு இல்லாத திருக்குறளே அவனும் எழுதியிருக்கான் அப்படி அப்படின்னு சொல்லி பிரச்சனையாக்கி பண்ணியிருக்கான். இல்லாத திருக்குறள் எப்படி வந்ததுன்னா, அந்த திருக்குறளை வந்து எல்லாரும் ஒருத்தரும் ஒன்று ஒன்று எழுதிக்கிட்டு இருப்பாங்க. உரை நவீன திருக்குறள், நவீன கால திருக்குறள்னால் சில பேர் அந்த அவர் எழுதின குறளையே மாற்றி எல்லாம் அதே கருத்து உள்ள மாதிரியெல்லாம் எழுதியிருக்காங்க. அதான் உரைன்னு எழுதுகிறாங்கல்ல, திருவள்ளுவர் இது உரை அப்படின்னு சொல்லி வைரமுத்து பவுல் இதெல்லாம் எழுதுனார்ல. இது மாதிரி திருவள்ளுவர் நிறைய எழுதுனால யாரோ ஒருத்தர் அதே மாதிரி ஒரு குறளை எழுதியிருக்காரு. அதை இன்விடேஷனில் போட்டு விட்டாங்க. குதிக்கிறான் அந்த கூட்டம். திருக்குறளையே மாற்றி எழுதிட்டாங்க. ஏப்பா திருக்குறளை மாற்றி எழுதிட்டாங்க. உங்கள் கருணாநிதி திருக்குறளை குறளோவியம்னு போட்டு என்னென்ன கூத்தடிச்சு அதை படித்து பாருங்கள். திருக்குறள் திருவள்ளுவர் சொன்னதையா அவர் இஷ்டத்துக்கு வசனம் எழுதுகிற மாதிரி திருக்குறள் குறளோவியத்துக்கு நாசப்படுத்தலையா உங்கள் கருணாநிதி குறளோவியம்ங்கிற பேரில்? ஏற்கனவே சொன்னபடி காமத்துப்பாலை, காமத்துக்கும் இன்பத்துக்கும் வித்தியாசம் தெரியாத கருணாநிதி காமத்துப்பாலை வள்ளுவர் இந்த இன்பத்துப்பால்னெல்லாம் கொலை பண்ணலையா? ஏன் உங்கள் stalin பண்ணாத கொலையா திருக்குறளை? முயற்சி திருவினையாக்கும் மீட்டிங்கில் பேசுகிறார். முயற்சி இன்மை இன்மை புகுத்தி விடுமுக்கு பதிலாக முயற்சி இன்மை இளமை புகுத்தி விடும்னு சொல்லி அந்த திருக்குறளையே கேவலப்படுத்தினார்.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர். இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
அவங்க இளமை புகுத்தி விடும். நீங்கள்லாம் வந்து திருக்குறளை தான் மாற்றி படிச்சுட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு அடிப்படை தகுதி இருக்கா? அதனால தான் சொல்கிறேன். கவர்னர் இதில் திருக்குறளை மாற்றி போட்டது தப்பு தான். அதுக்கு அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. கவர்னருக்கு வந்து அந்த இன்விடேஷன், அந்த அழைப்புதல் பண்ணவங்க யாரோ பண்ணியிருக்காங்க, நடவடிக்கை எடுப்பேன்ட்டார். உங்களுக்கு என்ன குதிக்குது? நீங்கள் படுத்தாத அவமானமாக திருக்குறளை? வைரமுத்தெல்லாம் உரை எழுதுகிற அளவுக்கு திருக்குறள் தரம் தாழ்ந்து போய்விட்டதில்லை. திருக்குறளை எழுதுகிறோம்னா அந்த எழுதுகிறவனுக்கு ஒரு நேர்மை இருக்கணும்.
குணத்தில் வந்து ஒரு நேர்மை இருக்கணும். அவன்தான் வந்து திருக்குறளை எழுத முடியும். மீட்டு மீட்டு வைரமுத்துன்னு வர்ணிக்கப்பட்ட வைரமுத்துவெல்லாம் ஆண்டாளை அசிங்கமாக பேசின வைரமுத்தெல்லாம் திருக்குறளை எழுதுறதுக்கு உங்களுக்கெல்லாம் யோகியதை இருக்கா? நீங்கள் பண்ண நீங்கள் எல்லாம் அவமானப்படுத்தின திருக்குறள், அது திருக்குறளை அவமானப்படுத்தினது விடையா கவர்னர் மாளிகையில் அவமானப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற கருத்தை அடுத்த கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்து செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி தம்பி அசோக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும். அமலாக்கத்துறை தேடிக்கிட்டே இருந்தான், கிடைக்கவே இல்லை. ரெண்டு வருஷம் ஆச்சு. அந்த ஆள் அங்கே தான் லோக்கலில் சுற்றிக்கிட்டு இருந்தார். அவர் அமலாக்கத்துறை அவன் எவன் எவனும் தேடல, ஒன்றும் இல்லை. ஆனால் சொல்லிக்கிட்டே இருந்தான். அமலாக்கத்துறை வந்து கைது பண்ண தேடி வருகிறது தேடி வருகிறதுன்னா கடைசியாக வந்தாலும் வெளியில் வந்தோடனே அமலாக்கத்துறை கண்டுக்கவே இல்லை. இப்போ இன்னும் தைரியமாக வந்து கோர்ட்டில் கேஸை போகிறாரு அசோக். எதுக்குன்னா நான் அமெரிக்காவுக்கு போகிறேன், உடல் நலம் இல்லை, சிகிச்சை பண்ணணும், அதுக்கு பதினஞ்சு நாள் எனக்கு வந்து அனுமதி வேணும்னு ஒரு கோர்ட்டில் போகிறார். உடனே அமலாக்கத்துறை போய் என்ன கேட்கணும், இவர் தாங்க நான் தேடிக்கிட்டே இருந்தேன், வெளிநாட்டுக்கு விடாதீங்க, இவரை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. அமலாக்கத்துறை அதை வாங்கிட்டு நாங்கள் இதுக்கு பதில் கொடுக்குறோம்னு இருக்காங்க. பதினஞ்சு நாள் கழித்து அவங்க எதுக்கு போகிறாங்க? செந்தில் பாலாஜி அண்ணன் தம்பி கொள்ளையடித்த பணத்தெல்லாம் அமெரிக்கா போய் இன்வெஸ்ட் பண்ணத்தான் போவான். அரசியல்வாதி வெளிநாட்டுக்கு போகிறான்னாலே புரிஞ்சுக்கோங்க, எல்லாம் இங்கே கொள்ளையடிச்சிட்டானா வெளிநாட்டுக்கு போயிடுவான், ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி அங்கே போய் கொள்ளையடித்த பணத்தை பூரா முதலீடு பண்ணிட்டு வந்துடுவான். அதுக்கு தான் போகிறாங்க. அமலாக்கத்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, அதனால தான் bjp அமித்ஷா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கூப்பிட்டு இவரை பிடிக்க சொல்லுங்கள், செந்தில் பாலாஜி தம்பியை தேடிக்கிட்டு இருந்தாங்கன்னு. இவங்களே சேர்ந்து எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை, அவர் வெளிநாட்டுக்கு போவது போவதற்குன்னு சொல்லிடுவாங்க பிறகு. அப்புறம் எதுக்காக ரெண்டு வருஷமாக தேடினீங்க? இதைத்தான் உங்களுக்கு கேள்வியாக கேட்க விரும்புகிறோம்.